sivakarthikeyanுக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலான ஒரு படமாக அமைஞ்சது தான் ayalaan. ஏன்னா இந்த படம் ஒரு கலவையான விமர்சனமாக வந்தாலும் கூட கிட்டத்தட்ட 6 வருடமாக அண்டர் ப்ரொடக்ஷன் அந்த படம் ஒரு வழியாக ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன பிரின்ஸு படத்தோட அட்டர் ஃப்ளாப்பு. ஸோ என்னதான் maaveeran படம் வந்து ஒரு வெற்றி படமாக ஆனாலும் கூட இந்த ayalaan படத்தை தான் பெரிதும் நம்பி இருந்தார் sivakarthikeyan அவர்கள். ஆனாலும் கூட கலவையான விமர்சனங்கள். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஓரளவு கணிசமான வசூல் வந்ததால் இந்த படத்தோட இரண்டாம் பாகத்தையும் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா sivakarthikeyanுக்கு இது எல்லாத்துக்கும் மேலே சிகரம் வச்சது போல ஒரு மிகப்பெரிய ஹீரோட்டிருந்து பாராட்டு கிடைச்சிருக்கு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா rajinikanthஐ பற்றி தெலுங்கு ப்ரெஸ் மீட்டில் ayalaan படத்தோட தெலுங்கு ரிலீஸுக்கு ப்ரொமோஷனில் போயிட்டு இருக்கும்போது அப்போது sivakarthikeyan அவர்கள் ஒரு சம்பவத்தை பகிர்ந்துக்கிட்டார். அது என்ன அப்படின்னா, ayalaan படத்தை பார்த்துட்டு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் என்னை கூப்பிட்டே பாராட்டினார். எப்படி இப்படி விதவிதமாக படங்களை நடிக்கிறீங்க, மக்களுக்கு வித்தியாசமான படங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற உங்களோட எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அது சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போதுலேருந்து நீங்கள் தான் எனக்கு ஒருபடி முன்னோடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னு சொன்னதாகவும் நம்ம sivakarthikeyan அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ rajinikanth அவர்கள் எந்த படம் வெற்றி அடைந்தாலும் அந்த டீமையோ ஹீரோவையோ இயக்குனரையோ கூப்பிட்டு பாராட்டுவார். ஸோ sivakarthikeyan தன்னுடைய ரசிகன் என்பதாலும் கூட இந்த ayalaan படத்தை பார்த்துட்டு பாராட்டியிருக்காரு. இருந்தாலும் கூட நீங்கள் எனக்கு ஒரு முன்னோடி அப்படின்னு சொன்னது அவருடைய பெரிய மனதை காட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். sivakarthikeyanும் இதை வெளியில் பகிர்ந்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கார். ஸோ ayalaan படம் சூப்பர் ஸ்டார் rajinikanth பிடிச்சதுன்னா என்ன விஷயங்கள் அவருக்கு அந்த படத்தில் பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.